Hello friends, welcome to traditional foods. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான சூப்பரான நம்ம கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய நாவில் பட்ட உடனே கரையக்கூடிய மைசூர் பாக் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நான் சொல்கிற அளவுலேயே நீங்கள் எல்லாமே செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனிமேல் நீங்கள் பேக்கரியில் கடையிலன்னு வாங்கவே மாட்டீங்க. இனிமேல் நீங்களே வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். இந்த தீபாவளியோட ஸ்பெஷலாக நீங்கள் இந்த மைசூர் பாக் செஞ்சு பாருங்கள். இனிமேல் எந்த ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கடையில் வாங்காமல் நீங்களே வீட்டிலையே செய்யலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆள்ன்றதை கொடுத்துருங்க. இதுக்கு கடலை மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது நல்லா சலிச்சு எடுத்தது. இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். இதை ஃபுல்லாக இந்த பவுலில் மாற்றினதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்துட்டு நீங்கள் எந்த ஃப்ளேவர் இல்லாத நல்ல ரீஃபைண்ட் ஆயிலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த ஃப்ளேவரும் இதுக்கு தராது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெயை முக்கால் கப் அளவுக்கு இந்த மாவோடு ஊற்றி நல்லா கரண்டியை வச்சு கிண்டிட்டேன். நீங்கள் விஸ்கு வச்சு கூட இதை நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். நல்லா கரையணும். எந்த குறுநல் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கால் பங்கு அளவுக்கு எண்ணெயை வச்சுட்டேன். இப்போது இப்போது அதே கப்லேயும் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் சுகர் அதிகம் வேணும், இனிப்பு அதிகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப் எடுத்துக்கோங்க. இது நான் எடுத்திருக்க அளவு வந்து நல்ல நார்மலான அளவாக இருக்கும். சுகர் ஒரு கப் எடுத்திருக்கேன். தண்ணி வந்துட்டு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் கலந்துட்டு ஃபுட் கலர் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கோங்க. கலந்து இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம மெஷர் பண்ணுற கப்பு வந்துட்டு எல்லாமே ஒரே கப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த ஊற்றி வச்ச பாகு வந்து நல்லா கொதித்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இது ரெடியாகக்குள்ளேயும் நம்ம ஒரு ட்ரேயில் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கறலாம். நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது சைடில் கீழே எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கறலாம். நீங்கள் இந்த ட்ரேக்கு பதிலாக தட்டு, வேறு ஸ்வீட் பாக்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேயும் கூட இதை ஊற்றி வச்சுக்கிறலாம். இப்போ வந்து இந்த பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பாகு பதம் தேவையில்லை. கொஞ்சம் நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியானாலே போதும். உங்களுக்கே தெரியும் அந்த மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மாவை இதோட கலந்துக்கரலாம். தீயை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது எல்லா மாவையும் கலந்துட்டு நல்லா அடிவரையும் கிண்டி விடுங்க. நம்ம மாவு ஊற்றுனதுக்கப்புறம் அடி வரையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம இடையில விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அடி பிடிச்சிரும். அது தண்ணியெல்லாம் வத்துறதுனால ரொம்ப அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வச்சுருந்த அந்த எண்ணெயும் இதோட கலந்து விட்டுக்கரலாம். நம்ம வச்சுருந்த எண்ணெய் வந்துட்டு கால் பங்கு அளவு தான் இருந்துச்சு. அந்த எண்ணெயும் இதோட ஊற்றி நல்லா அடி வரையும் கிண்டி விடலாம். நீங்கள் அடி விடாமல் கிண்டணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தண்ணியெல்லாம் வற்றி இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயும் அது உறிஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அது உறிஞ்சி குடிக்கும். நம்ம விடாமல் கிண்டி விட்டே இருந்தோம் அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் அந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சி நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் அந்த மைசூர் பாக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெயை ஊற்றி நல்லா அடிவரி கிண்டினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ட்ரேயில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அமுக்கி வைக்கணும். இல்லைன்னா இடையில வந்து கேப்பு விழுகும். அப்போது வந்து நம்ம வெட்டி எடுக்கும்போது வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம எல்லா பக்கமும் நல்லா போட்டுட்டு நல்லா கரண்டிலேயே நல்லா அமுத்தி விடணும். நீங்கள் இந்த கரண்டியில் அமுக்கலை அப்படின்னா ஒரு ஸ்பூன்லையாவது எடுத்து சைடில் எல்லா பக்கமும் நல்லா அமுக்கி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே அடியில் எண்ணெய் தடவிட்டோம், அதனால் அடியில் ஒட்டாது. நீங்கள் இந்த எண்ணெய் தடவுறதுக்கு பதிலாக அடியில் பட்டர் ஷீட் கூட போட்டுக்கரலாம். இது எல்லாத்தையும் நல்லா எடுத்து போட்டு வச்சுட்டு சைடில் எல்லா பக்கமும் பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி விடணும். நல்லா அழுத்துனீங்க அப்படின்னா தான் அது நல்லா டைட் ஆகும். அப்போ தான் அந்த நம்ம வெட்டி எடுக்கும்போது உதிராமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். எல்லாம் நல்லா எடுத்து போட்டு நல்லா அமுக்கி வச்சதுக்கப்புறமா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எண்ணெய் எல்லாம் நல்லா மிதந்து வந்திருக்கும். இந்த எண்ணெய் மிதந்து வந்திருக்கிறத நீங்கள் எடுக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே உறிஞ்சி எடுத்துரும். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நல்லா காய விட்டுருங்க. ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நல்லா காய விட்டால் போதும். ரொம்ப நேரம் காய விடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதை ஒரு தட்டில் போட்டு நம்ம கமுத்தி தட்டினோம் அப்படின்னாலே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் ரெண்டு தட்டு தட்டினாலே போதும், நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இதை ஒரு ஸ்ட்ரைட்டான கத்தியில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். சைடில் எந்த பக்கமும் உடஞ்சிராமல் நீங்கள் நல்லா பொறுமையாக வெட்டணும். அப்போ தான் அந்த பீசஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஸ்ட்ரைட்டான கத்தியில் நல்லா பீஸ் போட்டுக்கோங்க. பொறுமையாக வெட்டணும். பாருங்கள், இது வந்து சாஃப்டாக எப்படி சாஃப்டாக இறங்குது அப்படின்னு. நம்ம கத்தி வச்ச உடனே அது நல்லா இறங்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த மைசூர் பாக். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனிமேல் நீங்கள் பேக்கரியில் கடையில் அப்படின்னு வாங்கவே மாட்டீங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ உடச்சி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே அளவுகளில் நீங்கள் வச்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்க, பெரியவங்க அப்படின்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் பாக்ஸ் ட்ரேயில் தான் நம்ம இந்த மாவு போட்டு வச்சுருந்தோம். இப்போது வெளியே எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போது அதே ட்ரேயிலேயே நம்ம இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ்லேயே வச்சு பத்து நாள் வரையும் ஓப்பன் பிளேஸில் வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆல்ன்றது கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.